அதனால ஒரு ஏழு வருஷமா உங்களை நான் பின்தொடர்ந்தே வரேன்.
ஆமா, இது வரைக்கும் பிடிக்கவே முடியல. நாங்களும் வேகமா வந்து வந்து பாக்குறோம். டக்கு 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 டக்குட்டு ஏழு வருஷம் நடந்தே வர்றோம். டக்கு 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 டக்கு.
டேய் பண்ண வர்றா,
ஆ ஆ ஆ ஆ சரி சரி, யாரும் சத்தம் போடாதீங்க சொல்லிட்டேன்.
சத்தம் போடக்கூடாது.
அவங்க அமைதியா தான் இருக்காங்க, நீங்க தான் கத்தி கிடக்குறீங்க.
பத்தியா உன் செவரொட்டிக்கு அந்த நாய் அலையுது பாரு. பாதி அறுத்து காலையில ஒரு கீத்து போட்டு விடு.
ஆத்தாடி வீட்டுல அடிப்பாங்க.
சரி சரி ஒட்டி வச்சுட்டு போ. அதனால ஏன்
அதனால யாரும் சத்தம் போடாதீங்க. பக்கத்துல இருக்கோம், யாரும் சத்தம் பெட்டி அமுக்காத, ஆல்ரவுண்ட் அடிக்காத.
ரொமான்ஸ் ப்ரோ,
மைக் ஆஃப் பண்ணுங்க.
மைக் வேணும்டா.
ஏய் லைட் ஆஃப் பண்ண சொல்ல வேண்டியது.
மைக் வேணுமா? ஆ லைட் ஆஃப் பண்ணுங்க. லைட்
அவன் அவன் பொம்பளை இலைக்கலேருந்து அந்த எரிச்சல் இது பண்றேன். உனக்கும் கிடைக்கலையா? இது இது மேடையா இல்லை கீழ் பார்க்க மாட்டான். இருங்கடா.
இருங்கடா.
என்னது ஸ்டாண்ட தள்ளி
Rub right, rub right, rub right, about standing, sit down. நீ வா, அவளை சொல்லி முடிஞ்சு உனக்கு.
இவர் பின்னாடி உட்கார்ந்துருக்காரு, நம்ப முடியாது. தள்ளி உட்கார சொல்லுங்க.
மிஞ்சி மிஞ்சி போனா உன் ஆரணை போட்டு புது புதுன்னு அமுக்குவேன்.
லேசாக்க நோண்டுவாரு. ஐயோ வேண்டாம்.
அதை கலட்டி கொடுத்துட்டீங்கன்னா செத்து போவேன், விடு. ஆ
ஒண்ணு ஒன்றரை கிலோ ஆக மொத்தம் மூணு.
ஒன்று ஒன்று ஒன்று
என்னத ஆத்தாடி என்னதை சொல்லிக்கிட்டு இருக்காரு?
ஒழுங்கா அந்த பிள்ளையை செய்ய விட்டு, இல்லைன்னா நான் வாங்கி கொடுத்த உளுந்த வடையை கக்கடா கக்கடா.
ஏங்க ஐயோ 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 அடிக்காதீங்க, எங்க பாவம் வலிக்கும்.
நான் சொந்தமா உனக்கா ஒரு வீடு கட்டியிருக்கேன்.
பொய்யே சொல்ல மாட்டேன், பொய்யே சொல்ல மாட்டேன்னு சொன்னேன்.
நான் கல்யாணத்துக்கு அப்புறம் உன் மடியை விட்டு எங்கேயும்
கொல்ல பேர அப்படி சொன்னவங்களை பார்த்துருக்கேன். அப்படியே லவ் பண்ணுமா சொல்லுவாங்க, உன்னை எச்சிய கூட போட மாட்டேன், நான் தான் நக்கு வேண்டுவேன், உன் சட்டிய கூட நான் தான் துவைப்பேண்டுவேன்,
வேற பாவாடை
பாவாடையெல்லாம் நான் தான் துவைப்பேன், பாத்திரம் நான் தான், உம் அரிசியை நீ கழுவு, விறகு நான் திணிக்கிறேன்டியா.
பாத்திரம் அடுப்பு.
அழகா கல்யாணத்துக்கு அப்புறம் காட்டுல போய் நீ சொல்லி பெருக்க விட மாட்டேங்கிற.
ஆனா ஆ உன்னை போய் சுண்ணி வேலை கூடுவோனா
என்ன சொல்றாரு அவர்? என்னமோ சொல்ல வர்றாரு.
சுள்ளி நான் தான் பறிச்சு வருவேன். விறகு
மொட்டை நாக்கு போல ஒழுங்கா பேசுறான், அரைச்சு விடுவோம்டா. நீ வாடி குருண மருந்து மண்டை. நான் என்ன நாளைக்கு உன்னை பைக்கில் பின்னாடி வச்சு கூட்டு போய் உனக்கு இது வாங்கி தரேன். ஏன்டா ஏன்டா என்னடா சொல்ல விடுறா?
எது வாங்கி தர போறீங்க?
பின்னாடி ஏத்துட்டு போய் இது வாங்கி தரேன்டா.
அப்ப அது இல்லையா? அது இல்லையா?
ஓட்ட இது இல்லையாப்பா?
அது இல்லையா?
நீ ஒரு வார்த்தை சொன்ன நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போறேன்.
அடே பண்ணவனுங்களை எதுன்னு கடைசி வரைக்கும் சொல்லலையா?
வாங்குற அளவுக்கு கடையில விக்குது.
வாங்க மேடம், இங்க வாங்க.
வாங்க ஐயா உட்காருங்க.
நம்ம ரெண்டு பேரும் பாத்ரூம்ல ரெண்டு பேருமே சேர்ந்து குளிப்போம்.
பெரிய பாத்ரூம் ஆறு காரா கட்டுங்க, அப்பத்தான் ரெண்டு பேருக்கு இடம் காணும்.
ஏன்
ஏன் அந்த அளவுக்கு நாங்க குண்டாவா இருக்கோம்?
ஏன் குளிக்கும் போது ஒருத்தல போய் குளிக்க வேண்டியதானே?
அண்ணே உனக்கு வயசாயிருச்சு, லவ் உனக்கு தெரியாதுடா, மூடிக்கிட்டு இரு.
அப்படியா? சரி சரி சரி.
நீ வாடா.
நினைச்சு பார்த்தேன், பாத்ரூமுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் எப்படி குளிப்பாங்கன்னு நானும் கற்பனை பண்ணி பாக்குறேன்.
இல்ல சிங்கமே.
அவன் அப்படித்தான் லூசு பையவா. நம்ம
ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ அழகா அழகா.
ஐயோ என் அண்ணனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு.
ஐயோ நான் என்ன செய்வேன்? ஐயோ மூடு ஏறிச்சு நினைக்கிறேன்.
அவனுக்கு எரிச்ச தாங்க முடியல, அவன் இப்படி இப்படின்றேன், கிருமி தடவுவேன்.
அண்ணே பாத்ரூம்ல அப்படி என்னன்னே பார்த்த?
ஐயோ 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 பேசாத பேசவே பேசாத பேசவே பாத்ரூம் பத்தி யாரும் பேசாத.
மாமா இருடா, உங்க அப்பா உங்க அம்மாட்ட சொல்லு, எனக்கு இரும்பு கட்டில் வந்து பிடிக்காது, ஹீட்.
வேணாம் வேணாம் வேணாம், இரும்பு கட்டல வேணாம், டப்பு டப்புன்னு சத்தம் கேட்கும்.
என்ன சொல்ல வராரு?
அது போல்ட் லூசா இருந்தா சம்பட்டிட்டு அடிக்க சொல்றேன், பேசாம ரெடி. அடே என்ன பண்ண விடுறா.
நீங்க என்ன பண்றப்ப அவர்கிட்டயே கேட்டுட்டு இருக்கீங்க.
ஆயிரம் தான் கேபிள் தெரியாட்டா கேபிள் காரன் தானே கேட்க முடியும். நம்ம ரெண்டு பேர்த்துக்கு ஒரே பிரசவத்துல மூணு குழந்தைன்னு சோசியர் அழகர் சாமி சொல்லிட்டார்.
எந்த சோசியாரா அந்த ஆளுங்கனக்குள்ள இருந்தா கூப்பிடுங்களா. காலை மொட்டை வாட்டை வெட்டிவிட்டு நான் செயலுக்குள்ள கூட போயிடுறேன். ஏண்டா வயக்காடவே உழுகலையா, அதுக்குள்ள மூணு உள்ள இருக்குமா? வயக்காடு புல்லு மண்ணு தரத்தா கிடக்கு. வானமே கொண்டல மூணு மாடு கட்டணம் கட்ட பாக்குறேன். புள்ள ஆ பேச மாட்டோம் போடல.
இங்கே நம்மளை திருந்த விட மாட்டாங்க. வா நீ வாடா, அவன் அப்படித்தான் சொல்லுவேன். நான் எதுல முத்தம் கொடுக்க?
சொல்லுல சொல்லுல அடே சொல்லுல
இதை மட்டும் நான் சொல்ல என் மண்டை வெடிச்சிருவேன்.
இத சொல்ல
அழகா என்னன்னு சொல்லிட்டு போங்க. அழகா அழகா சொல்லுங்க. அழகா என்ன? ஐயோ அவர் காலெல்லாம் விழுகிறாரு. இருங்க, என்ன சொல்ல வரா கேப்ப இருங்க.
இதை மட்டும் நான் சொல்லலைன்னா என் மண்டை வெடிச்சிருவேன்.
ஐயே என்னன்னு சொல்லுங்க.
எதுல முத்தம்?
அட என்னதான் சொல்ல வரா கேப்ப இருங்க.
ஐயா
ஐயே என்னாச்சு?
எதுல முத்தம்?
அப்படி எதுல கொடுப்பாரு? என்ன இப்படி ஊரே சிரிக்குது? எதுலன்னு சொன்ன ஒரு குத்தமா? என்னது?
குனியாது குனியாது.
நமக்கு பிள்ளை பிறந்துருச்சு. இங்க வரு அண்ணே, என் மயன் பிறந்துட்டான், அவனை தூக்கிட்டு வானே.
அவனை நான் தூக்கவாவா? ஐயே என்ன நாலு பேர் தூக்குறியா அவனை? அமல் பேபி
அண்ணே பிள்ளை பிறக்கான்னு சொன்னேன். சேப்புரியா மையன் எந்த தண்டி இருக்கேன்,
இத்த தண்டி புள்ளைய பத்தி நீ என்னை கொல்றதுக்கு பாக்குற.
எந்திரிச்சு போ, ஓடி கடிச்சு வச்சிரும் டாமி.
ஆறு அறுபது வருஷம் நாங்க அவனை அசைச்சு போடுவோம்னா சின்ன சின்ன மணி என்ன உட்காந்துருக்காங்க.
அதனால ஜெயபிரியா, I love you.
லவ்வா?
அப்படின்னா என்னங்க?
அவங்கன்னா என்னவா?
புனிதமான காதலை பண்றேன்.
புனிதமான காதல பண்றியா? நான் மூக்கல மூக்கல.
எல்லா இடத்துலயும் பண்றதுக்கு தானே ஸ்க்ரூ டிரைவரா?
மண்டைய புழக்க போற பொறுப்பு.
எப்படி தெரியுமா ரஞ்சித்து, என் காதல் எப்படி சீப்படுது பாத்தியா?
அவங்க சந்துல சிந்து பயிராளா வேகமா.
கண்ணுல பாழ ஓத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, உங்க எச்சோதான வச்சு விடுங்க என்னம்மா. மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே
மத்தார பூவில் வந்து
தேனே தேனே
அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சிதமே ஏ அஞ்சுதமே, கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா, என் கண்ணையா, என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லையா.
கண்ணம்மா கண்ணையா கண்ணையா.
இல்ல இல்ல, இவ அகத்தி வர நடக்கிறதும் இவன் காலை ஒடிக்க வைக்கிறதும் ஏதோ கிச்சு கிச்சு பண்ணியிருக்காங்க. இங்க வாங்கடா.
என்ன இப்படி சந்தேகப்படுறீங்க நீங்க?
என்னாச்சு மாமா? ஏன் பாட்டு நிப்பாட்டினீங்க?
சும்மா ஏதாவது பேசவும் கூட அப்படி வந்து நான் வந்து
என்னாச்சு
ஒரு உத்தமனை சந்தேகப்பட்டுட்டேனே அண்ணே.
என்ன போய் தம்பி நீங்க ஐயோ அந்தவா
என்னாச்சு? ஏன் இப்படி அடிச்சுக்கிறாரு அவரு?
கருப்பா
நீ இருந்தா கேளு.
சரி சரி சரி, தெரியாம.
மாமா என்னாச்சு?
நீ அவனை எதுவும் தடவனியாடா?
ஐயோ நான் என்ன செய்வேன்? எப்படி ஒரு வார்த்தை?
ஐயோ, ஒரு இருபத்தி மூணு திணிய சந்தேகப்பட்டேனே.
அது என்ன இருபத்தி மூணு திணி?
பத்தினிக்கு மேல உன்னைய பதிமூணு சேர்க்கிறேன்.
அப்படியா? என்ன சத்தியம் பண்ணி நீங்க எப்படி அழகா இருக்கும் போது அந்த ஓனா மாதிரி இருக்கிறத போய் நான் விரும்புவேனா?
என்ன மான்ட்டாரு?
நீங்க பாடுங்க, அது போதும். ஒல்லி குச்சி.
எனக்கு என்னமோ நெஞ்சில யானை ஏறி மிச்ச மாதிரியே இருக்கு. கையை எப்படி கப்ளிங்க இது பண்ணியா?
அது யானை இல்ல மாமா, நான் தான் இடிச்சேன்.
அப்படி நினைக்கவே மாட்டேன் தம்பி. அழகுமையா
சரி சரி, இப்படி உட்காருண்ணே, எனக்கு பாட்டு வராது. இங்க உட்காரு.
ஐயோ எனக்கு உட்கார முடியாது. மொழியில என்ன கட்டுப்பாடு.
உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா? பாடுங்க நீங்க முதல்ல. நீங்க இவ்வளவு அழகா இருக்கும் போது அவர்
ஊத்து குழி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா ஒன்னு சுதி ஏறுதே, அடியாத்தா மனசுகம் பாடுது.
ஆ ஆ
சாத்து கொடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கண்ணத்தீல பாரு இன்னும். யாரோ என்கிட்ட கிடமாடு மிச்ச மாதிரி இருந்துச்சு. என்ன அண்ணே அண்ணே அண்ணே, இப்ப நீங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி வள பண்ணீங்கல்ல? இல்ல ரெண்டு கால் தடம் கிடக்கடா இங்க.
ஐயா நான் உள்ள போட்டேன் சண்டை கட்டி என்ன வேற எதுவும் சண்டை சண்டையாக்குன்னு நான் வெளியே ஓடி.
ஏன் பாடுற நிப்பாடுங்க? ஏன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க? என்னாச்சு?
ரொம்ப நடிக்காத, எத்து பல்ல புடுங்கி போறேன் மயிர் மலை.
Original boss, original.
நீ வந்து உன் சிமெண்ட் மூடை இடிச்சிட்டு போச்சுல.
No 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 no. கட்டி பிடிக்க வந்தேன், அவர் குறுக்க வரவும் ஓடியான்ட்டேன்.
சாரி,
உங்களை தான் கட்டி பிடிக்க வந்தேன்.
கை நடக்க சரியில்லாம நடக்குது.
அது வந்து சாப்பிடாதனால நடக்குது.
கை கை வேலை பார்த்துட்டியாடா?
இல்ல மாடு அத்துக்கிட்டு ஓடி வந்த மாதிரி இருந்துச்சு. புடிப்பு முன்னு ஓடியாந்து மாடு எங்கிட்ட ஓடி.
சரி. பார்த்தா ஒன்னு சுதி ஏறுதே, அடியாத்தா மனசுகம் பாடுது. சாத்து குடி சாரெடுத்து ஏச்சு வச்சேன் கண்ணத்தீர பாரு இன்னும் முழு சாகத்தா பக்கவாரம் அந்த பொழுதா.
ஆ
இல்ல அவன் லோடு ஏத்தி விட்டு போற மாதிரில போறேன். என்ன நடக்குது? ஈஸ்வரனா ரஜன் பாட்ட மறந்துட்டானடா.
பார்த்தா
சூடேறும் மெதுவாகத்தான், சுகம் ஏதேறும் பொதுவாகத்தான், கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
அகத்தா கண்ணம்மா கண்ணம்மா
ஏன்னா இவங்களை வச்சுக்கிட்டு நான் முழுசா பாட முடியாது, மனசு படக்கு படக்குன்றது. இவன் இங்க பால் பாக்கெட்டை உடச்சு விட்டு அங்கே போய் காப்பி தூள் எடுக்கிறான். இது எனக்கு சரிப்பட்டு வராது. டேய் அடே குந்தாணி மாலை, ஆமா நீ ஒரு சாங் பாடு, இவன் எப்படி வாடகை எடுத்து வர்றான்னு.
என்ன மாமா? காதல் வைபோகமே காணோ நன்னாரிலே மானில் கூர்கோலமா ஜோடி கிளிகள் கூடுகிறது ஆனந்த பண்பாடுதே. காதல் காதல் கோடை காலத்து பெய்து குளிரும் பௌர்ணமி திங்கள் வாடை காலத்து போல விளையாடல்.
இங்க எதுக்கு நக்கருக்கா வந்து
இல்ல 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 அதெல்லாம் பண்ணல.
அதெல்லாம் அதை எடுக்க வந்தியா?
இது எடுங்க அழகா.
இதை எடுக்க வந்தீங்களா? தலையை காட்டுங்க, காதல சொல்லு.
மண்டை உடைய போதே. கோடை காலத்து மேலே குளிரும் பௌர்ணமி திங்கள்.
அதுக்குள்ளே பிள்ளை வந்துருச்சு. ஏய் அங்க அடிச்சா இங்க எப்படி வலிக்குது?
பூவே உன்னை அழைத்தான் கதகதப்பு துடி துடிப்பு சிறு கல்யாண பரபரப்பு. காதல் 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 வைபோகமே
நீ காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமா
கொடி கிளிகள் கொடி இணைந்து ஆனந்தம்.
ஆனந்த பண்பாடுதே.
எண்ணம் என்னென்று வண்ணம் இளமை பொன்னென்று மேலும் எங்கும் கை வருது, கை வருது,
அழகு மலையானவனை பேச்சு மூச்சு இல்லாம செஞ்சிரு.
கை வருது.
சோழி முடிஞ்சு உன் லவ்வருக்கு. இந்தா அவ்வளோதான். இந்தா நான் சாதாரண ஆளா நினைச்சியா? பெரிய கோடாங்க.
என்ன பண்ணீங்க? மைனா குச்சி மாதிரி தலையை கவுத்து போட்டு நிக்கிறாரு.
சோழி முடிஞ்சு முண்டைக்கு
அழகா
நீ வா, உன் வாடை அடிச்சு எதுவும் வருதா நம்ம பவுசரு.
அழகா
அப்படியா? வாடா. அண்ணே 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 இங்கே வரண்ணே, நான் வந்திருக்கேனே. உன் தம்பி வந்திருக்கான் அண்ணே, உன் தம்பி வந்திருக்கேன்.
அழகா
அது எங்க இருந்து எட்டாம் மாடிக்கு தப்பிட்டேடா. வா.
அழகா மண்டை வேற எங்க? எண்ணம் என்னென்று வண்ணம் இளமை பொன்னென்று மேலும் எங்கும் ஆனந்தனான் அழமோகம் யோகம் போல் என் கற்பு போச்சு.
எல்லா வேலையும் முடிச்சிட்டானா? ரெண்டாயிரத்தி ஐநூறுவா பீஸ் வாங்கினியாடி?
எதுக்கு? அவரு அவர் என்ன பண்ணார் தெரியுமா?
என்ன பண்ண? அப்புறம் அவனை கட்டி ஏறினேன்னா அப்படித்தான் பண்ணுவேன்.
இல்ல
எல்லாத்தையும் முடிச்சிட்டானா? ஐயோ, சேதார கூலி வாங்கினீங்களாடா.
அண்ணே முத்தம் கொடுத்துட்டாருண்ணே
உங்க நாலு பேர்த்த என்ன மாதிரி செக்யூரிட்டியா போட்டிருக்கேன். காதுல சொல்லு குறைய.
இதுல விட்டு
வாயில.
நீ காதுல சொல்ல வேணாம், இங்க வா செய்யா. ஏன்னா நீ இங்கே இருக்கும் போதே அவன் வளகாப்பு போற அளவுக்கு பண்றேன். நான் உன்னை விட்டுட்டு நாடகத்துக்கு போனேன்னு வைவேன், பிள்ளை எல்கேஜி படிக்கிற அளவுக்கு பண்ணிவிடுவேன்.
நான் அவர் பத்திரமா, அவர் என்னை பத்திரமா பார்த்துக்குவாரு.
நீ வாடி செக்யூரிட்டியா. டேய் அண்ணே வாணே, இதுக்கு தானே போன மேடையில் காலை ஒடிச்சேன். வா. ஏன்னா சந்தேகப்பட்டு வாழ்றதை விட
சந்தேகப்படவே கூடாது தம்பி, சந்தேகப்பட.
செருப்புட்டு அடிச்சு போடுவேன்.
எத்தனை நம்பர் செருப்பு?
அது எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும் ஜெயா.
ஐயோ, நீங்களா போயிட்டு செத்துருவேன் மாமா.
ஏய்,
ஐயோ செத்துறாத நீ. ஐயோ
ஐயோ, என்னை மன்னிச்சு கேட்கிறாங்க.
ஐயோ தம்பி விட்டுட்டு போயிடாத.
விழுந்தது ஏன் காலில், விழுந்தது ஏன் காலில், அந்த பிள்ளை கையை அதுக்கு பிடிக்குத?
இல்ல
நீங்க ரெண்டு பேரும்
ஐயோ வேண்டாம்.
என்ன தம்பி செய்ய போறீங்க?
சேர்த்து வைக்க போறேன்.
ஐயோ எனக்கு வேணாம் தம்பி, எனக்கு வேணாமே வேணாம் வேணாம்.
நான் கையெடுத்துட்டேன்டா.
நான் கையெழுத்தா
எனக்கு சொந்தமா வீடு வேணாம் தம்பி, நான் வாடகை வீடுலயே இருந்துக்கிறேன்.
அப்பப்ப காலி பண்ணி போலாம்ட்டு நான் விடவே மாட்டேன். வா,
சொத்து.
ஐயோ வேணாம் தம்பி, என்னால உழுக முடியாது, சொந்தமா நிலம் வேணாம்.
நான் அப்பப்போ வந்து பவர் டில்லரை போட்டு விடுறேன். சட்
வேணாம், நான் ஒத்திக்கே உழுதுட்டு போறேன்.
விடுறா கையறா. நீங்க ரெண்டு பேரும் ஒரு இருபது வருஷத்துக்கு, ஏன்னா அதுக்கு மேல அந்த பாடி தாங்காது. நல்லா இருக்கணும். சரியா?
ஆனா புடிச்ச கையை விட மாட்டேன், கையை விடவே மாட்டேன்.
வா, பக்கத்துல வா. அண்ணே, எந்த சூழ்நிலையும் இவளை விட்டுட்டு போக மாட்டேல.
ஆ கையை விட மாட்டேன்.
அந்த ஒரு ஒரு ரூபா கிடக்குவாரு பிச்சைக்கார.